ரமலானுடைய காலத்தை அடைந்தால் வியாபாரத்தில் நமக்கு போட்டி வேண்டாம், விவசாயத்தில் நமக்கு போட்டி வேண்டாம், உழைப்பில் சம்பாத்தியத்தில் நீயா நானா என்ற போட்டியெல்லாம் வேண்டாம். ரமலான் மாதத்தை அடைந்தால் இவைகளுக்கெல்லாம் கொஞ்சம் மூடு விழா வைத்துவிட்டு, இவைகளையெல்லாம் கொஞ்சம் தள்ளி வைத்துவிட்டு, இது ரமலானுடைய காலம், நான் சுவர்க்கத்திற்காக வேண்டி உழைக்க வேண்டிய காலம், இது ரமலானுடைய காலம், நான் நரகத்தை விட்டும் பாதுகாப்பதற்கு தேவையான விடயங்களை செய்ய வேண்டிய காலம். இந்த காலத்திலே வியாபாரமே கொஞ்சம் தள்ளி நில்லு, விவசாயமே கொஞ்சம் தள்ளி நில்லு, சம்பாத்தியமே என்னை விட்டும் கொஞ்ச நேரம் ஒதுங்கி நில் என்று இவைகளுக்கு நாம் பிரியாவிடைகள் கொடுத்து தற்காலிகமாக இவைகளை செய்வதோடு நிறைந்த காலங்களை ரமலானுடைய அமலுக்கு நாங்கள் எங்களை ஈடுபடுத்தினால்தான் நாங்கள் ரமலானை உயிரோட்டமான மனப்பாங்கோடு அதனை அடைந்தவர்களாக ஆக முடியும். சஹாபாக்களுக்கு மத்தியிலே, அவர்களுக்கிடையிலே, நபி தோழர்கள் மத்தியிலே உலக விடயத்திலே அவர்களுக்கு போட்டி இருக்கவில்லை. என்னை விட ஏன் இன்னும் ஒருவர் ஒரு சுபஹானல்லாவை கூட சொல்கிறார், என்னை விட இன்னும் ஒருவர் ஏன் ஒரு அல்ஹம்துலில்லாவை கூட சொல்கிறார், என்னை விட இன்னும் ஒருவர் ஏன் 2 ரக்அத்தை என்னை விட அதிகமாக தொழுகிறார் என்ற போட்டி மனப்பாங்கு தான் சஹாபாக்கள் மத்தியிலே இருந்ததே தவிர உலகத்துடைய விடயத்திலே சஹாபாக்கள் மத்தியிலே போட்டி மனப்பாங்கு இருக்கவில்லை. அவரை விட நான், என்னை விட அவர் ஒரு அமலை முந்திவிட வேண்டும், ஒரு தொழுகையை அதிகமாக தொழுதுவிட வேண்டும். நாளைக்கு ஒரு சுவனவாதிக்கு எந்த கவலையும் இருக்க மாட்டாது. ஆனால் ஒரே ஒரு கவலை இருக்கும், இந்த உலகத்திலே ஒருவர் எங்களை விட ஒரு சுபஹானல்லாஹ் என்று சொன்னதற்கு அல்லாஹ் அவருக்கு சுவர்க்கத்திலே கொடுக்கின்ற பாக்கியங்களை பார்த்து எனக்கு ஒரு சுபஹானல்லாஹ் குறைந்து விட்டது என்று குறைந்த சுபஹானல்லாஹ் சொன்னவர், நான் இந்த மாதிரி ஒரு சுபஹானல்லாஹ்வை சொல்லியிருந்தால் இந்த பாக்கியங்களை நானும் அடைந்திருக்கலாமே என்ற கவலையை தவிர ஒரு சுவனவாதிக்கு வேறு எந்த கவலையும் இருக்காதென்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஆக அன்புக்குரியவர்களே, சஹாபாக்கள் மத்தியில் இருந்ததெல்லாம் அந்த போட்டி, அந்த உற்சாகம், அந்த உத்வேகம், அவரை விட நாம் முந்த வேண்டும், என்னை அவர் பிடிக்க கூடாது என்றதெல்லாம் எதில்? மறுமை, ஆஹிரா, நன்மை, சுவர்க்கம், அல்லாஹுடைய அன்பு, நேசம், அருள், அவனுடைய திருப்பொருத்தம், இவைகளை மற்றவரை விட நான் அதிகமாக தேடிக்கொள்ள வேண்டும் என்ற போட்டி மனப்பாங்கு தான் சஹாபாக்கள் மத்தியில் இருந்ததே தவிர எங்களைப் போல உங்களைப் போல இந்த உலகத்திலே அவரை விட நான் பெரிய வீடு கட்ட வேண்டும், அவரை விட பெரிய வாகனம் நான் ஓட வேண்டும், அவரை விட அதிகமான சொத்துக்களை நான் சேர்த்து குவிக்க வேண்டும் என்ற இந்த மனோநிலை சஹாபாக்கள் மத்தியில் இருக்கவே இல்லை. எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த போட்டி மனப்பாங்கோடு அமல் செய்கின்றோமா என்பதனை பார்க்கத்தான் அல்லாஹ் எங்களை இந்த ரமலானிலே ஹயாத்தோடு வைத்து தேக ஆரோக்கியத்தையும் சுகத்தையும் தந்து இந்த ரமலானை அடையும் பாக்கியத்தை தந்திருக்கிறான்.